உச்சகட்ட பிரம்மாண்டமான ஒரு டெம்பிள், கடன் அடையக்கூடிய ஒரு டெம்பிள் அப்படின்னா பழனி மட்டும்தான். பழனியில மட்டும்தான் மொட்டை அடிக்கலாமா? நீங்க கேட்கலாம், திருப்பதியிலையும் மொட்டை அடிக்கிறாங்களே சார்னு. திருப்பதியில மொட்டை அடிச்சா கர்ம கடன் தீரும். தமிழ்நாட்டினுடைய அரை நூற்றாண்டு காலம் தலைப்பு செய்தியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் கலைஞருடைய வீடும் வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்து பார்வை. அதனாலதான் அவர் வந்து மிகப்பெரிய சக்சஸா இருந்தாரு. யூடியூப்லயோ அல்லது டிவிலையோ மூஞ்ச காட்ட முடியும். அந்த அளவுக்கு நான் பிரபல்யம் ஆகணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு சுவாமி, சந்திரன் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி மட்டும்தான் சுவாமி. அவன் தான் சினிமா, அவன் தான் கிரானைட்டு, அவன் தான் பிஸ்னஸ்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்திரு காப்பு. சொல்லுங்கம்மா.
இப்போ திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டது உண்டு. திருப்பதி போனா நமக்கான மாற்றம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே மாதிரி திருச்செந்தூர் போனாலும் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, எனக்கு குழந்தை பிறந்தது, திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆனது அப்படின்னு சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படின்னா திருச்செந்தூர்ல என்ன ஸ்பெஷல் தனக்கான மாற்றம் வர அளவுக்கு?
நல்ல கேள்வி. 2018 வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய தேடுதல் இருந்தது. என்னுடைய குருநாதர் என்ன சொல்றாரு, திருச்செந்தூர்ல போய் மடிப்பிச்சை எடுக்க சொன்னாரு. நான் மடிப்பிச்சை எடுக்கிறேன் திருச்செந்தூர்ல. அவர் சொல்லிதான் மடிப்பிச்சை என்பது திருச்செந்தூர்ல மிகப்பெரிய ஃபேமஸ். பௌர்ணமியில கூட்டம் வர்றதுக்கு காரணமே அவர் மட்டும்தான். அப்போ நான் அப்போ பௌர்ணமி அன்னைக்கு போய் திருச்செந்தூர்ல மடிப்பிச்சை எடுக்கிறேம்மா.
ஓகே.
என்னுடைய வாழ்க்கையை திருச்செந்தூர் செந்திலாண்டவன் புரட்டி போடுகிறார். மிகப்பெரிய ஹைக்கு, மிகப்பெரிய பிரபலமா மாறுறேன். ஒரு சாதாரணமா ஒரு சேனல்ல வந்து நியூஸ் வாசிச்சுட்டு இருந்த நானு 32 மினிஸ்டர், அதிமுகவில் 32 மினிஸ்டர் 1 to 1 பேட்டி எடுக்கிறேம்மா நமதம்மா சேனல்ல. என்னுடைய வாழ்க்கையை அப்படியே உடச்சி சுக்குநூறா என்னை வேற லெவல்ல என்னை மாத்துனது திருச்செந்தூர் செந்திலாண்டவன். எனக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்தாரு, மிகப்பெரிய பணத்தை கொடுத்தாரு. எனக்கு உண்டான பாதையை உருவாக்கி கொடுத்தவர் திருச்செந்தூர் செந்திலாண்டவன். திருச்செந்தூர்ல மேற்கு நோக்கிய ராஜகோபுரம். எந்த ராஜகோபுரத்தை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பெருசாலாம் ஒண்ணும் தெரியாது. திருச்செந்தூர் ராஜகோபுரத்தை பார்க்கும்பொழுது சாவணும்னு நினைக்கிறவனுக்கு கூட அந்த ராஜகோபுரத்தை பார்த்தா மெய் சிலிர்க்கும், வாழணும்னு தோணுமா.
ஓகே. ம்.
ஆண்டிகளால் கட்டப்பட்ட ஆலயம்.
ம்.
திருச்செந்தூர் முருகர் உள்ள இல்ல, முருகர் தான் கடல், கடல் தான் முருகர். மூவர் சமாது மிகப்பெரிய விசேஷம்.
ம்.
யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணுமோ, அடுத்த கட்டம் போகணும், சார் எனக்கு குழந்தை இல்லை சார்னு சொல்லிட்டு ஃபெர்டிலிட்டி சென்டர்ல போய் உட்கார்ந்துட்டு உங்களுடைய உடம்பை கெடுத்துக்காதீங்க. சார் வேலை வேணுமா, திருமணம் நடக்கணுமா, ஈஸியான ஒரு வழி சொல்றேன். கடல்ல குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு வெளியில வந்து கையேந்தி மடி பிச்சை எடுங்க சார். நம்மளா வந்து கேட்கக்கூடாது, மடியேந்தி நிக்கணும் சார். ஆண்களாக இருந்தா தோல்ல துண்டு போட்டு மடியேந்தி நிக்கணும். பெண்களாக இருந்தால் தன்னுடைய அந்த புடவையில இருக்க முந்தானியை இப்படி ஏந்தி நிக்கணும் சார். நம்ம கேட்கக்கூடாது. ஏந்தி நிற்கும் போது அந்த பிச்சை விழும். விழுந்ததுல இருந்து ஒரு 25 நிமிஷம் எடுங்க. அது 50 ரூபாய் இருந்தாலும் சரி, 500 ரூபாயா இருந்தாலும் சரி, 1000 ரூபாயா இருந்தாலும் சரி, அந்த காசை எடுத்துட்டு போய் ஹோட்டல்ல சாப்பிட்டுருங்க.
ம்.
உண்டியல்ல போடக்கூடாது.
ஓகே. ம்.
ஹோட்டல்ல சாப்பிட்டு வாங்க, இல்லைன்னா உங்க வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிக்கோங்க.
ம்.
மிகப்பெரிய மாற்றம் வரும்.
ம்ஹ்ம்.
நீங்க வேற எந்த பூஜை பண்ண வேணாம், புனஸ்காரம் பண்ண எதுவும் பண்ண வேணாம்.
ம்ஹ்ம்.
Tiruchendur is ultimate. திருச்செந்தூர்ல மிகப்பெரிய மாற்றம் வரும். நாழி கிணறுல குளிக்க முடியும்னா இப்ப ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
முடிஞ்சா குளிங்க, குளிச்சுட்டு கடல்ல குளிங்க, அதற்கப்புறம் சுவாமியை பாருங்க, வெளியில வந்து மடி பிச்சை எடுங்க. உங்கள் வாழ்க்கை 200% இல்ல 500% மாற்றப்படும். என்னையே மாத்திருக்காரு, உங்களை மாத்த மாட்டாரா?
ம்ஹ்ம். ஓகே. ம்.
மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குமா? உங்களை மிகப்பெரிய, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் அதுவாக மாறுவீர்கள். அந்த அந்த கோவிலுக்கு உண்டான மிகப்பெரிய வைப்ரேஷனே அதுதான்.
ம். ம்ஹ்ம்.
முருகர் வந்து கோவில் உள்ள இல்லை, முருகர் தான் கடல், கடல் தான் முருகர்.
அதே மாரி இந்த மலை மீது இருக்கிற முருகனுக்குடைய மகிமைகள் பத்தி சொல்லுங்க சார்.
மலை அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்சு முருகர் அப்படின்னா ரெண்டே விஷயம்தாம்மா.
ம்.
எங்க முருகர் இருக்காருன்னு என்ன கேட்டீங்கன்னா திருச்செந்தூர்லயும் பழனிலையும் தாம்மா முருகர் இருக்காரு.
ம்ஹ்ம்.
வேற எந்த கோவில்லையுமே முருகர் இருக்காரான்னு கேட்டீங்கன்னா அந்த நேரத்துக்கு வராரு, பூஜை ஏத்துக்கிறாருன்னு நான் சொல்லுவேனே தவிர, முருகர் எங்கே இருக்கிறார்?
ம்.
பழனியில் இருக்கிறார், திருச்செந்தூரில் இருக்கிறார். பழனியில மலை மேல இருக்கக்கூடிய முருகர் வந்து ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா செவ்வாய் பிளஸ் சந்திரன் தண்டாயுதபாணி.
ம்.
செவ்வாயும் சந்திரனும் அங்க ஸ்ட்ராங்கு. அப்போ வந்து மேற்கு நோக்கி முருகன் இருக்கிறார்.
ம்.
அப்போ யாருக்கெல்லாம் வந்து கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கோ, யாரெல்லாம் கடன் வந்து தீரணுமோ, எனக்கு தீர்ந்திருக்கு,
ம்.
எனக்கு தீர்ந்திருக்கு சார். ஒரு 10 லட்சம் ரூபாய் கிட்ட கடன் இருந்ததுமா. அந்த கடனை வந்து எனக்கு தீர்ந்திருக்கு.
ஓகே.
பழனி ஆண்டவன் தீர்த்து வச்சார். பெரிய அறிவாளி மாதிரிலாம் சில பேர் கேள்வி கேட்பான், பழனி போனா கடன் தீர்ந்துருமா அப்படின்வான்.
ம்.
அந்த அது மாதிரியான அறிவாளிகளுக்கு சொல்றேன், சாதாரணமா தீராது. அந்த கோவில்ல கால் வச்ச உடனே கடன் அடைக்கக்கூடிய வேலையை நமக்கு கொடுப்பார் பழனி ஆண்டவர்.
ஓகே.
அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பழனி சென்று அடிவாரத்துல மொட்டை அடிச்சுட்டு யானை பாதை வழியா சுவாமியை பார்த்துட்டு அங்க அன்னதானம் சாப்பிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றம் வரும், கடன் அடையுமா.
ம். ம். ம்.
உச்சகட்ட பிரம்மாண்டமான ஒரு டெம்பிள், கடன் அடையக்கூடிய ஒரு டெம்பிள் அப்படின்னா பழனி மட்டும்தான். பழனியில மட்டும்தான் மொட்டை அடிக்கலாமா?
ம்.
நீங்க கேட்கலாம், திருப்பதியிலையும் மொட்டை அடிக்கிறாங்களே சார்னு. திருப்பதியில மொட்டை அடிச்சா கர்ம கடன் தீரும். பழனியில மொட்டை அடிச்சா நம்ம யாருக்கிட்டனா கடன் வாங்கியிருக்கோம்னா அந்த கடன் தீருமா?
ம்.
இது வந்து முருகர் ஆலயம். ரெண்டு கோவில் தான், திருச்செந்தூர், பழனி. வேற ஏதாவது ஒரு சிறப்பு மிக்க ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம செய்யூர் பக்கத்துல ECRல கந்தசுவாமி கோவில்னு ஒரு கோவில் இருக்கு.
ம். ஓகே.
அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த கோவில் வந்து தென்மேற்கு சம்பந்தப்பட்ட ஒரு கோவில்.
ம். ம்.
தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து அந்த கோவில்.
ம்.
நான் அதை ஒரு ரிசர்ச்சாவே பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி தெரியும்னா, நான் அந்த செய்யூர், ஓணம்பாக்கம், மேல்மருவத்தூர் அந்த வட்டாரத்து ஆள் நான், மதுராந்தகம்.
ம்.
அப்போ அந்த கோவிலுக்கு எங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 2017
ம்.
யாரோ ஒருத்தர் சொல்லி தேய்பிறை அஷ்டமிக்கு என்னை கூட்டிட்டு போறாங்க.
ம்.
நான் சுவாமி கும்பிட தான் கூட்டிட்டு போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அங்க போனா அந்த கோவில்ல 27 வேதாளம் இருக்கு.
ம்.
நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம், விக்ரமாதித்தனோட படத்துல தோல்ல தொங்கிட்டு இருக்க வேதாளம் தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
ஆனா செய்யூர் கந்தசுவாமி கோவில்ல 27 நட்சத்திரத்திற்கு 27 வேதாளம் இருக்கிறது.
ம். ஓகே.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இப்படி 27 நட்சத்திரத்துக்கும் 27 பூதகணங்கள் இருக்கின்றது.
ஓஹோ!
27 வேதாளம் இருக்கு.
ம்.
எங்க அம்மா என்ன நேரா கூட்டிட்டு போயிட்டு தேய்பிறை அஷ்டம அன்னைக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, நான் வந்து உத்திராட நட்சத்திரம், அந்த உத்திராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வேதாளத்தாண்ட போய் என்னை நிறுத்த வச்சுட்டாங்கம்மா.
ம். ம்ஹ்ம்.
ஊர்த்துவ பூத வேதாளம்னு பேர் இருக்கு.
ம்ஹ்ம்.
ஒரு 3 தேய்பிறை அஷ்டமிக்கா போனேன் நான்.
ஓஹோ!
போயிட்டு கூட நான் சும்மா அந்த கோவிலை தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப கூட முருகர் கிட்ட ஒருத்தன் இல்லை,
ம்ஹ்ம்.
எல்லாரும் போய் வேதாளத்துக்கிட்ட நின்றுட்டு இருக்கான். கிட்டத்தட்ட தேய்பிறை அஷ்டமிக்கு அந்த கோவில்ல ஒரு 500-600 பேர் வருவாங்க.
ம்.
நான் இப்ப விளையாட்டா போய் முருக சன்னிதானத்துல சுவாமி கும்பிட்டு முருகர்கிட்ட மனசுக்குள்ள சொல்லிட்டு இருந்தேன், அல்டிமேட்டே நீ தான், உன்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்க ஒவ்வொரு வேதாளமும் அவன்கிட்ட போய் நின்றுட்டு இருக்கானுங்க, இவனுங்களை என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அது ஒரு நகைச்சுவையா இருந்தது.
ம். ம்.
ஆனா 27 நட்சத்திரத்துக்கும் 27 வேதாளம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டெம்பிள் வந்து செய்யூர் கந்தசுவாமி கோவில். அந்த 27 வேதாளமும் வணங்கக்கூடிய ஒரே ஒரு சுவாமின்னா முருகர் தான். அப்போ முருகர் அல்டிமேட்டு.
ம்.
யாரெல்லாம் வந்து தேவையில்லாத இந்த ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான விஷயங்கள்ல பயமா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து செய்யூர் கந்தசுவாமி கோவிலை தரிசனம் பண்ணுங்க.
ம். ம்.
அது தென்மேற்கு சம்பந்தப்பட்ட கோவில். யாராவது டைவர்ஸு, நான் பிரியிற மாதிரி இருக்கேன் சார், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க அந்த செய்யூர் கந்தசுவாமி கோவிலை தரிசனம் செய்தால் பிரிவு ஏற்படாதுமா.
ம். Okay sir. Business ரீதியான விஷயங்களும் சரி, அடுத்து கோவில் ரீதியான விஷயங்களுமே நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. அடுத்து ஒரு வீட்டுக்கு அப்படிங்கும்போது நிறைய பேத்துக்கான ஒரு டவுட்ஸ் எல்லாமே இருந்திருக்கும். என்ன மாதிரி வீடு அமைப்புகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தெற்கு பார்த்த வீட்டு சாஸ்திரம் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க நீங்க.
அதாவது நல்ல கேள்விமா. ஒரு வீடு ஒரு மனை அப்படின்னு எடுத்தோம்னா சதுரம் செவ்வகமா இருக்கணும்.
ம்.
ஜென்ரல் தான். வடகிழக்கு பள்ளமா இருக்கணும், தென்மேற்கு உயரமாக இருக்க வேண்டும், கனமாக இருக்க வேண்டும், வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்கணும், தெருக்குத்து தெருப்பார்வை, அப்புறம் உச்ச வாசல், படிக்கட்டு.
ம். ம்.
இந்த கான்செப்ட் இருந்தாலே எல்லாருமே வாஸ்து பார்த்துடலாம்.
ம்.
அதுல இப்போ தெற்கு பார்த்த ஒரு வீடாக இருந்தால் நம்ம உச்ச வாசல் எங்க சார் அமைக்கலாம் அப்படின்னா, தெற்கு பார்த்த வீட்டுக்கு உச்ச வாசல் தெற்கு பகுதியில கிழக்க ஒட்டி அமைப்பது சால சிறந்தது.
ம். ம்.
அப்போ நீங்க கேட்கலாம், சார் தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்க ஒட்டி வாசல் அமைச்சிட்டீங்கன்னா அது தென்கிழக்கு, தெற்கு, அப்போ அங்கதானே சார் நம்ம கிச்சன் வரும், எனக்கு கிச்சன் தனியா வேணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு இன்னொரு விஷயம் பண்ணலாம்.
ம். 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 ம்.
தெற்கு பார்த்த மனைக்கு தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் நம்ம கிழக்குல கொஞ்சம் காலி இடம் விட்டு கிழக்கில் சென்று வடக்க ஒட்டி கிழக்கு வாசல் வைத்துக் கொள்ளலாம்.
ம். ம்.
அப்போ கிச்சன் வந்து தென்கிழக்குல கிடைச்சிரும். அப்போ தென்கிழக்குல தான் எனக்கு வாசல் வேணும்னு யாருன்னா சொன்னாங்கன்னா நம்ம கிச்சன் வந்து தென்கிழக்குல போட முடியாது. தெற்கு பார்த்த வீட்டுக்கு வடமேற்கு கிச்சன் வந்துரும்.
ம்.
வடமேற்கு கிச்சன் வீட்டுக்கு சரி வராது. போடலாம், தப்பு இல்லை, சரி வராது.
ஓகே. ம். ஓகே. ம்.
என்ன ஆகும் அப்படின்னா நம்ம டெய்லி டீ காஃபி நிறைய பேருக்கு போட்டுட்டே இருப்போம், சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க, யாரையும் மூஞ்சி காட்ட முடியாது.
ஓகே. அடுத்து வடக்கு பார்த்த வீட்டு சாஸ்திரம் பத்தி சொல்லுங்க சார்.
வடக்கு பார்த்த வீடும் கிழக்கு பார்த்த வீடும் மிகப்பெரிய சால சிறந்த மனை. வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் அந்த வடக்கை நோக்கி ஒரு தெரு வருது, நான் வடக்குல ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயம் சார் அது. ஏன்னா வடக்கு நோக்கி தெரு வந்தா அது வந்து வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து. அப்போ நம்ம வந்து லைஃப்ல நிம்மதியா இருப்போம், நிறைவா இருப்போம். அப்போ வடக்குல நம்ம ஒரு என்ட்ரன்ஸ் வைக்கிறோம், அப்போ கிழக்குல ஒரு ஜன்னல் வைப்போம், அப்போ 24/7 திறந்திருக்கும்.
ம்.
அப்போ நமக்கு பணம் நிறைய ஃப்ளோ வருமா. அப்போ தென்கிழக்குல கிச்சன் கிடைச்சிரும், தென்மேற்குல பெட்ரூம் கிடைச்சிரும், வடமேற்குல ஒரு பெட்ரூம் போட்டு கொள்ளலாம் வடக்கு பார்த்த வீட்டுக்கு.
ம். ம். ம்.
அப்ப கிழக்கு பார்த்த வீட்டுக்கும் சேம் கான்செப்ட் தான்.
ஓகே. ம்.
அப்ப கிழக்குல ஹால் கிடைச்சிரும், தென்கிழக்குல கிச்சன் கிடைச்சிரும், தென்மேற்குல மாஸ்டர் பெட்ரூம், வடமேற்குல மாஸ்டர் பெட்ரூமு.
ம். ம்.
வடக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி.
ம்.
அப்போ வடகிழக்கு மூலையில் வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ தெரு வருகிறது என்றால் நல்ல தெருக்குத்து.
ம்.
அப்போ வடக்குல மத்தியத்துல தெரு வருதுன்னா அது மத்திய தெருக்குத்து, நல்ல தெருக்குத்து.
ம்.
அப்போ எந்த வடக்கு பார்த்தாலும் கிழக்கு பார்த்தாலும் தெற்கு பார்த்தாலும் மேற்கு பார்த்தாலும் நமக்கு செப்டிக் டேங்க் எங்க வரணும் அப்படின்னா வடமேற்கு வடக்குல தான் வரணும்.
ம்ஹ்ம்.
நம்ம வடகிழக்கு மூலையில கிழக்கு பகுதியும் போர் போட்டுக்கலாம், வடக்கு பகுதியும் போர் போட்டுக்கலாம். வடக்கு பகுதியில போர் போட்டுறதா இருந்தா கிழக்கு பகுதியில நம்ம வாட்டர் சம்பு வச்சுக்கலாம்.
ம்.
அப்ப கிழக்கு பகுதியில நீங்க போர் போட்டீங்கன்னா சம்பு வந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வந்து வடக்கு பகுதியில வைத்துக் கொள்ளலாம்.
ஓகே.
இவ்வளவுதான் விஷயம்.
அடுத்து மேற்கு பார்த்த வீட்டு சாஸ்திரம் பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ மேற்கு பார்த்த வீடு வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் மேற்கு பார்த்த வீடுலாம் எனக்கு செட் ஆகாது சார்னுவாங்க.
ம்.
நானே ஒரு காலத்துல நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
யார் யாரெல்லாம் யூடியூப்ல மூஞ்ச காட்டணுமோ, யார் யாரெல்லாம் வந்து நான் சினிமாவில ஜெயிக்கணுமோ, அவங்க எல்லாருமே வந்து மேற்கு பார்த்த வீட்டில் இருப்பது சால சிறந்தது.
ம். ஓஹோ! ம்.
மேற்கு பார்த்த வீட்டுக்கு போயிட்டேன் சார், வடமேற்கு மேற்குல ஒரு தெரு வருது, அது வடமேற்கு மேற்கு தெருக்குத்து.
ம். ம்.
அப்ப யாரு வீடுலாம் வடமேற்கு மேற்கு தெருக்குத்தோ அவங்க வீட்டுல யாருன்னா ஒருத்தர் வெளிநாட்டுல இருப்பாங்க.
ம்.
ஷோர், மேலை நாட்டு பணம் வரும்.
ம்ஹ்ம்.
வடமேற்கு மேற்கு தெருக்குத்து உங்களுடைய ஃபேஸ் மீடியாவுல வரும், நல்லபடியா வரும்.
ம்.
தவறா எடுத்துக்காதீங்க.
ம்.
இப்போ சார் எனக்கு வந்து வடமேற்கு மேற்கு தெருக்குத்துன்னா இந்த விஷயம் சொல்லிட்டீங்க, சேம் கான்செப்ட் தான். வடமேற்குல வடக்க ஒட்டி உச்ச வாசல், அப்போ உச்ச வாசல் வச்சுட்டோம்னா ரெண்டாவது ஒரு வாசல் வைக்கணும். அது வடகிழக்குல கிழக்குல வச்சுக்கலாம் அல்லது வடக்குல வச்சுக்கலாமா? அப்போ சேம் தான்.
ம்.
அப்போ ஹால் வந்து வடமேற்குல வந்துடும், மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்கு, அப்போ தென்கிழக்குல கிச்சன் வந்துடும்.
ம்.
வடமேற்கு மேற்கு தெருக்குத்து என்பது சால சிறந்தது. வடமேற்கு வடக்குல ஒரு தெரு வருதுன்னு வச்சுங்க மேற்கு பார்த்த மனைக்கு, அது தவறான தெருக்குத்து.
ம். ம்.
அந்த தெருக்குத்துல யாராவது இருக்காங்க அப்படின்னா மீடியாவுல மிகப்பெரிய லெவல்ல இருப்பாங்க, கிரானைட் பிசினஸ் பண்ணுவாங்க, மிக உயர்ந்த நீதிபதிகள், ஜட்ஜஸ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்.
ம். ம். ம்.
அதற்கப்புறம் வந்து யாருன்னா வந்து சார் நான் வந்து மிகப்பெரிய ஹீரோயினா இருக்கணும் சார், ஒரு 25 வருஷம் 35 வருஷம் இந்த மீடியா ஃபீல்டை நான் வந்து என்னுடைய ராஜ்யத்துல வச்சுக்கணும் அப்படின்னு யாராவது இப்ப மீடியா ஃபீல்ட்ல தெரிஞ்சவங்க யாராவது 25 வருஷம் ஹீரோயினா இருக்காங்க, சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க அப்படின்னா அவங்க வீடுலாம் பாத்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, வடமேற்கு வடக்கு பார்வை.
ம். ம். ம்.
ஓகே.
இப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க மீடியா ஃபீல்ட்ல கோலோச்ச முடியும், யூடியூப்லயோ அல்லது டிவிலயோ மூஞ்ச காட்ட முடியும். அந்த அளவுக்கு நான் பிரபல்யம் ஆகணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு சுவாமி, சந்திரன் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி மட்டும்தான் சுவாமி. அவன் தான் சினிமா, அவன் தான் கிரானைட்டு, அவன் தான் பிஸ்னஸ். யாரெல்லாம் பிஸ்னஸ்ல திருப்பதி ஏழுமலையான பார்ட்னரா சேர்த்துக்கிறீங்களோ மிகப்பெரிய ஹைக்குக்கு போலாமா.
ஓகே.
உச்சகட்ட பிரம்மாண்டமான விஷயம். தமிழ்நாட்டினுடைய அரை நூற்றாண்டு காலம் தலைப்பு செய்தியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் கலைஞருடைய வீடும் வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்து பார்வை.
ம்ஹும்.
அதனாலதான் அவர் வந்து மிகப்பெரிய சக்சஸா இருந்தாரு. தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து அவருக்கு தவறான தெருக்குத்து தான்.
ம். ம்.
நிறைய தேர்தல்ல அவங்களுடைய இயக்கம் வந்து தோல்வியும் கண்டிருக்கு, வெற்றியும் பெற்றிருக்காங்க. அப்போ பணம் சம்பந்தப்பட்டது.
ம்.
அப்போ மீடியா ஃபீல்ட்லயும் அவர் கோல வச்சிருக்காரு.
ம்.
அரை நூற்றாண்டு காலம் தலைப்பு செய்தியா இருந்திருக்காரு அப்படின்னா அந்த வடமேற்கு வடக்கு தெருக்குத்து பார்வை வந்து அங்க வேலை செஞ்சது.
சார், இப்ப படிக்கட்டு எப்படி அமைய வேண்டும்? இந்த ஆன்டி கிளாக் வைஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இப்ப அது இன்னொரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா, படிக்கட்டை வந்து நமக்கு இடம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிக்கட்டை பாதியா இது பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. வாஸ்துபடி இந்த மாதிரி செய்யறதெல்லாம் கரெக்டா?
அது தவறுதாம்மா. அதாவது எல்லோருமே என்ன கேட்பாங்கன்னா, இப்ப நீங்க ஒரு பூர்வீகத்துல உங்க வீடு இருந்து அந்த வீட்டுல உதாரணத்துக்கு வடகிழக்குல படிக்கட்டுன்னு வச்சுங்களேன், பூர்வீக வீட்டுல.
ம்.
அப்போ ஒரு 20 வருஷம் கழிச்சு நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்கன்னா நீங்களும் அதே வடகிழக்கு மூலையில தான் படிக்கட்டு அமைப்பீங்க.
ம். ஓகே.
அப்போ இது ஜென்ரேஷனா நடக்கக்கூடிய தவறு. வடகிழக்கு வெளிமூலை படிக்கட்டு போட்டு அந்த படிக்கட்டுல யாராவது படிக்கட்டு கீழே பாத்ரூம் வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த பாத்ரூம் என்ன பண்ணும்னா உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஆணையோ பெண்ணையோ அந்த படிக்கட்டு கீழே இருக்க பாத்ரூம் வந்து பாதிக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு அந்த வீட்டுல முதல் வாரிசு ஆணாக இருந்தால் அவங்கள மிகப்பெரிய லெவல்ல பாதிக்குமா.
ம். ம். ஓகே.
அது பெண்ணாக இருந்தால் என்ன ஆகும்னா நரம்பு தளர்ச்சி ஏற்படுமா.
ம். ஓகே. ம்.
மிகப்பெரிய ப்ராப்ளத்தை அந்த வடகிழக்கு படிக்கட்டு காட்டுமா.
ம். அதே மாதிரி வீட்ல என்ன மாதிரியான மரங்கள், செடிகள்லாம் நம்ம வளர்க்கலாம் சார்?
மரங்கள் செடிகள் நீங்க என்ன மரங்கள் செடிகள் வேணாலும் வளர்த்து கொள்ளலாமா, அதுல ஒரு எந்த பெரிய இஷ்யூஸ் கிடையாது.
ம்.
அது எந்த இடத்துல வளர்க்கலாம் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம். ஓகே.
தென்மேற்கு மூலையில் தெற்கு நடுப்பகுதியும் தென்மேற்கு மூலையும் மேற்கு நடுப்பகுதியும் நாம வந்து எந்த மரங்கள் வேணாலும் வச்சுங்க, உயரமான மரங்கள் வச்சுங்க, எந்த மரங்கள் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம்.
ம். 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 ம்.
ஆனால் அந்த மரங்கள் வந்து நம்ம காம்பவுண்டையும் தொடக்கூடாது, வீட்டையும் தொடக்கூடாது.
ம்.
நெல்லி மரம் வளர்க்கக்கூடாதுமா, நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அது தோப்புக்குள்ள வச்சு கொள்ளலாம்.
ஓகே. ம்.
அதற்கப்புறம் வந்து மணி பிளான்ட் வரக்கூடாது, எந்த கொடியும் வந்து வீடு மேல படரக்கூடாதுமா.
ம். ஓகே. ம்.
அது மிகப்பெரிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், நம்ம பண தடை ஏற்படும்.
ஓகே.
ஓகே சார், வாஸ்து ரீதியான நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு நன்றி சார்.
நன்றிமா, வாழ்க வளமுடன்.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.